Thalapathy Vijay நடித்த ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கப்படாத விவகாரம் தற்பொழுது தேசிய அரசியல் அரங்கிலும் எதிரொலிக்க தொடங்கியுள்ளது. ஜனவரி 9ஆம் தேதி பொங்கல் வெளியீட்டாக வெளியாக இருந்த இந்த படம் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தணிக்கை வாரிய நடவடிக்கைகளால் வெளியாக முடியாமல் போனது. இந்த விவகாரம் தற்பொழுது நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த சூழலில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி விஜய்க்கு ஆதரவாக வெளிப்படையாக குரல் கொடுத்துள்ளார். இதனால் ஜனநாயகன் திரைப்படம் தொடர்பான தணிக்கை சர்ச்சை ஒரு திரைப்பட விவகாரமாக மட்டுமன்றி தற்பொழுது மாநில மற்றும் தேசிய அரசியல் அரங்கில் முக்கிய விவாத பொருளாக மாறி வருகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் விஜய் தரப்பிடம் இந்த பிரச்சனையை பற்றி பேசியிருக்கிறார். விஜயின் வளர்ச்சியில் எப்பொழுதுமே அக்கறை கொண்டவர் ரஜினிகாந்த். ஏற்கனவே கட்சி தொடங்கியதற்கும் முதல் ஆளாக வாழ்த்துக்களை கூறியிருந்தார். ஜனநாயகன் படம் எப்பொழுது வந்தாலுமே ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெறும் என தனது வாழ்த்தையும் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த படத்தின் அனைத்து பிரச்சனைகளும் முடிந்து வைக்கப்பட்டு ஜனவரி 23 அல்லது ஜனவரி 30ஆம் தேதி படத்தை ரிலீஸ் செய்ய படக்குழு முடிவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் விஜயின் ரசிகர்கள் உச்சகட்ட மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். நடக்கப் போகும் விசாரணையில் அத்தனையும் சாதகமாகவே அமையும் என அவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள்.